بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين آمنوا اتقوا ربكم. நபியே நீர் கூறுவீராக, ஈமான் கொண்ட என்னுடைய அடியார்களே, உங்களுடைய இறைவனை அஞ்சுங்கள். லில்லதீன அஹ்சனு ஃபீ ஹாதிஹி துன்யா ஹஸனா. எவர்கள் இந்த உலகத்திலே நன்மையை செய்கிறார்களோ அவர்களுக்கு நன்மையே கிடைக்கும். வாருதுல்லாஹி வாசியா, அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானது. இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜரஹும் பிகைரி ஹிசாப். பொறுமையாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய கூலி கணக்கின்றி வழங்கப்படும். குல் இன்னி உமிர்து அன் அஅபுதல்லாஹ முக்லிஸன் லஹுத்தீன். நபியே நீர் கூறுவீராக, வணக்கத்தை அந்த அல்லாஹ்வுக்கு கலப்பற்றதாக ஆக்கி அல்லாஹ்வையே நான் வணங்குவதற்கு ஏவப்பட்டிருக்கிறேன் என்று கூறுவீராக. வஉமிர்து லி அன் அகூன அவ்வலல் முஸ்லிமீன். முஸ்லிம்களில் முதன்மையானவனாக நான் இருக்க வேண்டும் என்றும் நான் கட்டளையிடப்பட்டிருக்கிறேன் என்றும் நபியே நீர் கூறுவீராக. அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஈமான்தாரிகளான அடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரப்புக்கு கீழ்ப்படிந்து நடக்குமாறும் எல்லா காரியங்களிலேயும் அல்லாஹ்வை நினைவு கூறுமாறும் அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். யார் இந்த உலகத்திலே நன்மையை செய்வாரோ அவருக்கு இந்த உலகத்திலேயும் நன்மை கிடைக்கும், ஆகிரத் என்ற மறுமையிலேயும் அவருக்கு நன்மை கிடைக்கும். நீங்கள் அல்லாஹ்வை வணங்குவதற்கு நீங்கள் இருக்கும் இடத்திலே ஏதாவது பிரச்சனை, தொந்தரவு, கஷ்டம் இருக்குமே ஆனால் வேற இடத்துக்கு போயிருங்கள். போய் அங்க போய் அல்லாஹ்வை வணங்குங்கள். ஏனென்றால் அல்லாஹுடைய பூமி ரொம்ப பெருசு. அருளுல்லாஹி வாசிஆ, அல்லாஹ்வுடைய பூமி ரொம்ப பெருசு. அதனால நீங்க ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார நீங்க இருக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அருளுல்லாஹி வாசியா, அல்லாஹ்வுடைய பூமி ரொம்ப பெருசு. முசீபத்துகள் வந்தா ஓடுங்க, அங்கே இருக்காதீங்க. ஈமானுக்கு எதிரான காரியங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்தால் அங்க இருக்க வேண்டாம். ஷிர்கை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நீங்க எங்க ஈமானோடு உங்களால வாழ முடியுமோ அந்த இடத்துல போய் நீங்க ஈமானோடு வாழுங்க. பொறுமையாக யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அளவின்றி கணக்கின்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூலிகளை அல்லாஹ் வழங்குகின்றான். சொர்க்கம் இவர்களுடைய தங்கும் இடம்தான்.
யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களுடைய தங்கும் இடம்தான் சொர்க்கம். நாயகமே, நீங்க சொல்லுங்க, எனக்கு அல்லாஹ்வை கலப்பற்றதாக வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான், நான் ஏவப்பட்டிருக்கிறேன். என்னிடத்திலே இதுவும் சொல்லப்பட்டது, உங்களுடைய உம்மத்து முஸ்லீமாகிறதெல்லாம் பிறகு இருக்கட்டும், நீங்க முதல்ல ரப்பு தாலா அல்லாஹ் தாலாவுக்கு நீங்கள் கட்டுப்பட்டவர்களாக, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்ட கொண்டவர்களாக முதல்ல நீங்க இருக்கணும். ஓ உமிர்து அன் அகூன அவ்வலல் முஸ்லிமீன், முஸ்லிம்களில் முதன்மையானவனாக நான் இருக்க வேண்டும் என்று நான் ஏவப்பட்டிருக்கிறேன் என்று நபியே கூறுவீராக அப்படின்னு அல்லாஹ் தாலா கூறுகிறான். பிறகு அல்லாஹ் தாலா கூறுகிறான், குல் இன்னி அகாஃபு இன் அஸைத்து ரப்பி அதாப யௌமின் அதீம். நபியே, நீங்கள் கூறுங்கள், என்னுடைய இறைவனுக்கு நான் மாறு செய்தால் மகத்தான நாளுடைய வேதனையை நான் அஞ்சுகிறேன் என்று கூறுங்கள். குலில்லாஹ அஅபுது முஹ்லிஸன் லஹு தீனி. நபியே, நீங்கள் கூறுங்கள், என்னுடைய வணக்கத்தை அந்த அல்லாஹ்வுக்கு கலப்பற்றதாக ஆக்கி அல்லாஹ்வையே நான் வணங்குகிறேன் என்று கூறுங்கள். ஃபஅபுது மா ஷி'தும் மின் தூனி, அல்லாஹ்வை தவிர நீங்கள் நாடியதை நீங்க வேண்டும்னா வணங்கிக் கொள்ளுங்கள். குல், நபியே சொல்லுங்கள், இன்னல் ஹாசிரீன அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும் வ அஹ்லீஹிம் யௌமல் கியாமா. தன்னையும் தன்னுடைய குடும்பத்தார்களையும் மறுமை நாளிலே எவர்கள் நஷ்டத்திலே ஆக்கிக் கொண்டார்களோ அவர்கள்தான் நஷ்டவாளிகள். அலா தாலிக ஹுவல் குஸ்ரானுல் முபீன். அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் மகத்தான நஷ்டமாக இருக்கிறது. லஹும் மின் ஃபௌகிஹிம் துலலும் மினன் நார் வ மின் தஹ்திஹிம் துலலும். அவர்களுக்கு மேலேயும் நெருப்பினால் உண்டான தட்டுகள் இருக்கும், அவர்களுக்கு கீழேயும் நெருப்பினால் உண்டான தட்டுகள் இருக்கும். தாலிக யுஹவ்விஃபுல்லாஹு பிஹி இபாதஹ். இதை கொண்டு தன்னுடைய அடியார்களை அல்லாஹ் அச்சப்படுத்துகிறான். யா இபாதி ஃபத்தகூன், என்னுடைய அடியார்களே என்னை பயப்படுங்க அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தாலா இதில் அல்லாஹ் என்ன கட்டளை இடுகிறான் அப்படின்னா, நாயகமே மக்கள்கிட்ட ஏலான் செய்யுங்கள், அறிவிப்பு செய்யுங்கள், நான் அல்லாஹ்வுடைய ரசூல் தான், ஆனால் அல்லாஹ்வுடைய வேதனையை விட்டும் நான் அச்சமற்றவனாக கிடையாது. நான் ரப்புக்கு நான் மாறு செய்வேனே ஆனால் கியாமத்துடைய நாள் நானும் வேதனையிலே இருந்து தப்பிக்க முடியாது, நானே தப்பிக்க முடியாது என்றால் மற்றவர்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தால் அவர்களுடைய நிலை என்னவாகும்? ஸோ அதனால அல்லாஹுவுக்கு மாறு செய்வதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். நீங்க இது அல்லாஹ் தஆலா குல் இன்னி அகாஃபு இன் அஸைது ரப்பி அதாப யௌமின் அதீம் அந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். பிறகு ரசூலுல்லாஹ் இடத்துல குலில்லாஹ அஅபுது முஹ்லிஸன் லஹு தீனி, உங்க மார்க்கத்தையும் மக்களுக்கு அறிவிப்பு செய்யுங்கள், ஏலான் செய்யுங்கள். நான் ஏகத்துவவாதியாக இருக்கின்றேன், என்னுடைய வணக்கத்தை அந்த அல்லாஹ்வுக்கு கலப்பற்றதாக ஆக்கி நான் அல்லாஹ்வையே வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லுங்க மக்களிடத்துல. ஆனா நீங்க ஃபாபுது மாஷிக்கும் மின் தூனி, அல்லாஹ்வை தவிர நீங்க யாரை விரும்புறீங்களோ நீங்க வணங்குங்க. இதையும் அல்லாஹ் வந்து மிரட்டுற மாதிரி தான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ஒன்றும் அனுமதி கொடுக்கல, அல்லாஹ்வை விட்டுட்டு வேற யாரை வேணா வணங்கிட்டு போங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா இருக்கிறவனை மிரட்டுறான். சமயத்துல நம்ம சொல்றோம்ல, செஞ்சிருவியா நீ, செய்யி செய்யி பார்க்கலாம் அப்படி சொல்றோம்ல, அந்த மாதிரி அல்லாஹ் தாலா இருக்கிறானே அல்லாஹ் மிரட்டுகிறான். ஃபஅபுது மா ஷி'தும் மின் தூனி, அவனை தவிர நீங்க விரும்பியவர்களை வணங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அனுமதி கொடுக்கல, அல்லாஹ் மிரட்டுகின்றான், மிரட்டுகின்றான். நபியே சொல்லுங்க, குல் இன்னல் ஹாசிரீன் அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும் வ அஹ்லீஹிம் யௌமல் கியாமா. நாளைக்கு மறுமையில யார் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் நஷ்டத்திலே ஆக்கிக் கொண்டானோ அவன்தான் பெரிய நஷ்டவாளி. கியாமத்துடைய நாள் வந்துவிட்டால் ஒவ்வொரு மனிதனும் தனித்தனியாக பிரிந்து போய்விடுவான். சொர்க்கவாதி சொர்க்கத்துக்கு போயிடுவான், நரகவாதி நரகத்துக்கு போயிடுவான். ஒரே குடும்பத்தார்களாக இருப்பாங்க. அதுல பார்த்தா சொர்க்கவாசிகளும் இருப்பாங்க, நரகவாசிகளும் இருப்பாங்க. சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு போயிடுவான், நரகவாசி நரகத்துக்கு போயிடுவான், தனித்தனியா இருப்பாங்க. இதுல நஷ்டவாளியார்? குல் இன்னல் ஹாசிரீன் அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும் வ அஹ்லிஹிம். தன்னையும் கெடுத்து தன்னுடைய குடும்பத்தார்களையும் கெடுத்து அவன் தான் பெரிய நஷ்டவாளி. இவங்க எல்லாரும் நரகத்துல கிடப்பாங்க. ஒருவர் மற்றவர்களை நிந்தித்துக் கொண்டு கவலைகளிலே கிடப்பார்கள். அல்லாஹ் தாலா இருக்கிறானே, இதை தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தாலா அங்க உள்ள நிலையை அல்லாஹ் சொல்லுகிறான். லஹும் மின் ஃபௌகிஹிம் துலலும் மினன் நார் வ மின் தஹ்திஹிம் துலலும். அந்த நரகத்துல எப்படி கிடப்பாங்கன்னா, நரகத்தினுடைய தட்டுகள் அவர்களுக்கு மேலேயும் இருக்கும், கீழேயும் இருக்கும், மேலேயும் நெருப்பு, கீழேயும் நெருப்பு, நடுவுல மாட்டிக்கிட்டு எரியணும். இதுதான் அங்க உள்ள நிலை.
அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு ஆயத்துல சொல்ற மாதிரி, லஹும் மின் ஜஹன்னம மிஹாதுன் வ மின் ஃபௌகிஹிம் கவாஷுன் வ கதாலிக நஜ்ஸி ஸாலிமீன். அவர்களுடைய போர்வையும் நரக நெருப்புதான், அவர்களுடைய விரிப்பும் அது நரகத்தினுடைய நெருப்புதான். இப்படித்தான் அநியாயக்காரர்களுக்கு பகரம் கொடுக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ் பேசுவான். இன்னும் ஒரு ஆயத்துல அல்லாஹ் பேசும்போது, யௌம யக்ஷாஹுமுல் அஸாப், கியாமத்துடைய நாள் அவர்களை கீழும் மேலுமாக அவர்களுக்கு வேதனை செய்யப்படும். மேலே இருந்து சொல்லப்படும், உங்களுடைய செயல்களுக்கு உண்டான கூலிய நீங்க சுவையுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். ஒவ்வொரு குற்றத்தையும் சொல்லி சொல்லி அவர்களை வேதனைப்படுத்தப்படும். அவர்களுக்கு சொல்லியும் வேதனைப்படுத்தப்படும், தண்டனை கொடுத்தும் வேதனை அவர்களுக்கு கொடுக்கப்படும். அது பயங்கரமான வேதனை, நரகத்தினுடைய வேதனை பயங்கரமான வேதனை. அல்லாஹ் அதைத்தான் சொல்றான், ذَلِكَ يُخَوِّفُ اللَّهُ بِهِ عِبَادَهُ. இதையெல்லாம் சொல்லி தன்னுடைய அடியார்களை அல்லாஹ் தஆலா இருக்கிறானே அச்சமூட்டி எச்சரிக்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்து காட்டுகின்றான். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றான். என்னுடைய அடியார்களே, எச்சரிக்கையாக இருங்கள், பாவங்கள் செய்யாதீர்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள். என்னுடைய அடியார்களே, என்னுடைய வேதனை, என்னுடைய கோபம், என்னுடைய பழிவாங்குதல், என்னுடைய கேள்வி கணக்கு, இதையெல்லாம் பயந்து கொண்டே இருங்கள். யா இபாதி, என் அடியார்களே, ஃபத்தகூன், அஞ்சிக் கொள்ளுங்கள் என்னை அப்படின்னு அல்லாஹ் தஆலா கூறுகிறார். பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வல்லதீன இஜ்தனபுத் தாகூத ஐ யஅபுதூஹா வ அனாபு இலல்லாஹி லஹுமுல் புஷ்ரா ஃபபஷ்ஷிர் இபாதி அல்லதீன யஸ்தமியூனல் கௌல ஃபயத்தபியூன அஹ்சனா உலாயிக அல்லதீன ஹதாஹுமுல்லாஹு வ உலாயிக ஹும் உலுல் அல்பாப். இந்த ஆயத்துக்கு உண்டான பின்னணி காரணத்தை சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.